தூத்துக்குடியில் ஐயா ரோச் பூங்காவில் நடைபெற்று வரும் ஸ்னோஸ் மாபெரும் பொருட்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிற பதினேழாம் தேதி நிறைவு பெறுகிறது. சிறப்பு சலுகையாக பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு நுழைவு கட்டணம், ஒரு ராட்டினத்தில் சுற்றி மகிழ இலவசம். ஸ்னோஸ் பொருட்காட்சி நிர்வாகம் அதிரடி அறிவிப்பு. உலக புகழ்பெற்ற பனிமய மாதா கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் பொருட்காட்சி நடத்துவது முறையாகும். அதன்படி தூத்துக்குடியில் ஐயா ரோச் பூங்காவில் நடைபெற்று வரும் ஸ்னோஸ் மாபெரும் பொருட்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து தரப்பு மக்களாலும் பாராட்டப்படும் வகையில் பல சிறப்பு அம்சங்களை கொண்ட ராட்டினங்கள், உணவு ஸ்டால்கள், குழந்தைகள், மாணவர்கள், பெண்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் விளையாடி மகிழும் வகையிலும் பல்வேறு சிறப்பம்சங்கள் அடங்கிய அரங்குகள் நிறைந்திருக்கிறது. இதனை தூத்துக்குடி மக்கள் மட்டுமின்றி அருகிலுள்ள கிராம மக்கள் பனிமய மாதா ஆலயத்திற்கு இறை வழிபாட்டிற்கு வரும் பொழுது ஆலயத்திற்கு மிக அருகில் உள்ள தூத்துக்குடி பீச் ரோட்டில் அமைந்திருக்கும் ஐயா ரோச் பூங்காவில் ஸ்னோஸ் பொருட்காட்சி குழு சார்பில் மாபெரும் பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்காட்சி வருகிற பதினேழாம் தேதி நிறைவு பெறுகிறது. இன்னும் மூன்று தினங்கள் மட்டுமே பொருட்காட்சி நடைபெற உள்ளதால் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் இந்த சிறப்புமிக்க விளையாட்டுக்களை விளையாடுவதற்கும் ராட்டினங்கள், ஸ்டால்கள் போன்ற அரங்குகளை கண்டுகளிப்பதற்கும் ஏதுவாக அவர்களுக்கு நுழைவு கட்டணம் கிடையாது என்றும், ஜெயின்ட்வீல், கொலம்பஸ் போன்ற ராட்டினங்களில் ஏதாவது ஒன்று கட்டணமின்றி இலவசமாக சுற்றி மகிழலாம் என ஸ்னோஸ் பொருட்காட்சி நடத்தி வரும் ஆறுதர் மச்சாது இந்த மகிழ்ச்சியான அறிவிப்பை மாணவ மாணவர்களுக்கு தெரிவித்திருக்கிறார். ஸ்னோஸ் பொருட்காட்சியில் இரவை பகல் போல் காட்சியளிக்கும் வகையில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்காட்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு உணவு வகை ஸ்டால்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் giant wheel, roller coaster, cup wheel, Columbus, Maharaja train, row Titanic, double decker, crosswheel, silambam coaster உட்பட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ராட்டினங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சிறுவர்களுக்கான bike, car, boat, balloon, helicopter மற்றும் பல வகையான சிறுவர்களுக்கான விளையாட்டு சாதனங்கள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. மரணக்கிணறு என்று அழைக்கப்படும் பைக் ரேஸ் போன்ற விளையாட்டுகளும் உள்ளது. மேலும் இந்த பொருட்காட்சிக்கு வரும் வாகன ஓட்டிகள் நான்கு சக்கர வாகனங்கள், இரு சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு போதுமான இடவசதி மிகப்பெரிய அளவில் அமைந்திருக்கிறது. இதற்கான அனைத்து வசதிகளும் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல குடிநீர் வசதி, கழிப்பறை வசதிகளும் பொதுமக்களுக்கு செய்து தரப்பட்டிருக்கிறது. ஆகையால் வருகிற பதினேழாம் தேதி வரை, அதாவது மூன்று தினங்கள் மட்டுமே இருக்கிறது பொருட்காட்சிகள். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் பயன்படுத்துவதற்காகவே இந்த சிறப்பான அதிரடிகளை.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். மாதா கோயில் திருவிழாவை முன்னிட்டு இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை ஐயா ரோச் பூங்காவில் பொருட்காட்சி நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தோம். சில காரணங்களால் எங்களுக்கு ஒரு பதினோரு நாட்கள் அனுமதி கிடைக்கவில்லை. ஏழாம் தேதி அன்று அனுமதி கிடைத்து முறையாக இங்கே பொருட்காட்சி நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே மக்கள் அனைவரும் எங்களுக்கு இந்த ஐயா ரோச் பூங்காவில் வருகை தந்து நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தருமாறும், இதுவரை தூத்துக்குடியில் ஒரு இருபது ஆண்டு காலமாக இல்லாத சாகச கிணறு எல்லாம் நாங்கள் வைத்திருக்கிறோம். பிரம்மாண்டமான கொலம்பஸ் ஜெயிண்ட் வீல், சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டுகள், கடைகள், சிறப்பான உணவுகள் எல்லாம் நாங்கள் இங்கே அழகாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த இடம் முக்கியமாக இந்த இடத்தை நடத்துவதற்கு காரணம் என்றால் ஒரு சுற்றுச்சூழல் தகுந்த ஒரு சுற்றுச்சூழல் தகுந்தமான இடம், மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம். மக்கள் இங்கிருந்து அமர்ந்து செல்வதற்கோ கார் பைக் விடுறதற்கு ஒரு சிறந்த இடமாக இருக்கும், இடைஞ்சல் இல்லாத ஒரு இடமாக இருக்கும் என்பதற்காக இந்த இடத்தை தேர்வு செய்தோம். அது சில காரணங்களால் எங்களுக்கு பதினோரு நாள் ஏதாவது நடத்தப்பட முடியவில்லை. ஆகவே இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே மக்கள் எங்களுக்கு பெரும் ஆதரவு தந்து எங்களுக்கு சிறப்பிக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பொருட்காட்சியானது ஐயா ரோச் பூங்காவில் தனிப்பட்ட ஒரு நபரால் நடத்தப்படவில்லை. எங்களால் எங்களால் ஒரு ஐம்பது பெயர் குடும்பங்கள் இதில் நலிந்த குடும்பங்கள் இதில் இருக்கிறது. ஆகவே எங்க மக்கள் எங்களுக்கு சிறப்பான ஒரு பங்களிப்பு கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வந்து பாருங்கள், சிறப்படையுங்கள், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுங்கள் என்று நாங்கள் உங்களோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இதை தொடர்ந்து முக்கியமான ஒரு கருத்தை நான் பகிர மறந்துவிட்டேன். தூத்துக்குடியில் உள்ள பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு, அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இலவச கட்டணம், கட்டணம் வந்து இலவசம். அவர்களுக்கு ஒரு ஊஞ்சல், அது எந்த வகையான கொலம்பஸ், ஜெயிண்டிகள், சாகஸ் கிணறு எதுனாலும் அவர்கள் இலவசமாக அவர்கள் அவர்களை ஆடிக்கொள்ளலாம். அவர்கள் முழு அனுமதி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த வெள்ளி சனி ஞாயிறு விடுமுறை இருப்பதால் மக்கள் பேர் ஆதரவோடு உங்கள் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் நாங்கள் டோக்கன்.